Vettaiyan படம் வந்து இந்த வாரம் ரிலீஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனா ரஜினி சார் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. அதுக்கு காரணமே வந்து லோகேஷ் கனகராஜனோட கூலி படம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
lokesh kanagaraj வந்து எந்த லெவல்ல இன்னைக்கு இருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மோஸ்ட் டிமாண்டிங்கான ஒரு டைரக்டரா lokesh kanagaraj இருக்காரு. பேக் டு பேக் அவர் எடுத்த எல்லா படங்களுமே பெரிய ஹிட். அது வந்து மாநகரத்துல இருந்து தொடங்கி கைதி, அப்புறம் மாஸ்டர், விக்ரம், லியோ எல்லாமே வந்து வசூல் ரீதியாக வெற்றி படமா இருக்கு. lokesh kanagaraj மாதிரியான ஒரு டைரக்டர் நம்மளோட சேர்ந்தா அந்த படத்துக்கான வேல்யூ இன்னும் அதிகமாகும் அப்படின்றதுனாலதான் லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு ரஜினி சார் வந்து கதை கேட்டு கூலி படம் ஓகே பண்ணாங்க. ஸோ இப்ப கூலி படம் அப்படின்றது lokesh kanagaraj அப்படின்றது ரஜினி சார் வந்து விருப்பப்பட்டு தேர்வு செய்த ஒண்ணுதான். இப்ப கூலி படத்துல என்ன நடந்தது அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் அந்த படத்தை இயக்கக்கூடிய டைரக்டர் வந்து நிறைய சோசியல் மீடியால, யூடியூப்ல தவறா எழுதுறீங்க, அப்படியெல்லாம் இங்க எதுவுமே நாங்க செய்யல, ரொம்ப கேர்ஃபுல்லா ரஜினி சாரை பாத்துக்கிறோம். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப கூலி படத்தினுடைய கதையை சொல்லும் போதே இந்த கதையில என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு, இந்த கதை வந்து ரஜினி சாருக்கு எப்படி செட் ஆகும், ரஜினி சாருடைய கம்ஃபர்ட்டை வந்து எந்த இடத்துலையும் நம்ம பிரச்சனைக்குரியதா மாத்திரக்கூடாது அப்படின்ற எல்லா ஃபேக்டரையும் உணர்ந்து தான் அந்த கதையை ஓகே பண்றாங்க. ரஜினி சாரும் அதை உணர்ந்து தான் வந்து அவரும் ஓகே பண்றாரு. ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் தெரிஞ்சுதான் அதை ஓகே பண்றாங்க. அப்படின்றப்ப ரஜினி சாருக்கு நிச்சயமா வந்து இந்த படம் எப்படிப்பட்ட படமா இருக்க போது, ஷூட்டிங்ல எப்படியெல்லாம் நமக்கான சீன்ஸ் எல்லாம் இருக்கும், என்ன மாதிரியான சின்ன சின்ன ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாம் இருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து தெரிஞ்சுதான் அந்த படத்தை வந்து கமிட் பண்றாரு. அப்படின்றப்ப இது முழுக்க முழுக்க அவருடைய பொறுப்பு. இன்கேஸ் வந்து அங்க ஏதாவது வந்து பிரச்சனை இருந்தாலும் கூட ஒரு வார்த்தை அவர் சொன்னார் அப்படின்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி கேட்கும். ஏன்னா அதுக்கு அடுத்த படமும் வந்து ஜெயிலர் டூ, அதுவுமே வந்து Rajini sir Sun பிக்சர்ஸ்க்கு பண்ணி கொடுக்குறாரு.
Sun Pictures.
பெரிய ஹிட்டை வந்து ஜெயிலர்ன்ற படம் வந்து கொடுத்துருக்கு சன் பிக்சர்ஸ்க்கு, அதுவும் ரஜினி சாருடைய படம் தான். ஸோ அப்போ வந்து ரஜினி சாருடைய ஒரு வார்த்தைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனினா சன் பிக்சர்ஸ். ஏன்னா கலாநிதி மாறனே வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேனா இருக்கார், ரஜினி சாருடைய ஃபேனா இருக்கார். அப்படின்றப்ப எந்த ஒரு மிஸ்மேட்சும் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது அவருடைய தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறாரு, இல்ல வந்து ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து உடல் பிரச்சனை வருது, அதை உடனடியா வந்து மருத்துவர்கிட்ட பாக்குறாங்க. அதுக்கான ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸை வந்து முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணி சர்ஜரி எல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்ற டாக்டருடைய அட்வைஸா இருக்கு. அது மாதிரி அவர் பண்ணிக்கிறார். பட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து சிறுநீர் கழிப்பதுல ஒரு வாரமா தொடர்ந்து பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பிறகு வயிற்று வலி திடீர்னு இருந்திருக்கு, அப்டமன் பெயின் வந்து இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கு முன்கூட்டியே இந்த மாதிரி ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு டாக்டர்கள் அவருக்கு வந்து அட்வைஸ் கொடுத்ததும் அதன்படிதான் இந்த ஷெட்யூல் அவர் போட சொன்னதாகவும் தான் வந்து lokesh kanagaraj சொல்றாரு. அவர் வந்து ரஜினி சாருடைய பிரச்சனை என்னன்றத பெரிய அளவுல அவர் வந்து டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன்லாம் பண்ணல. பட் வந்து இந்த மாதிரி இது இப்ப சர்ஜரின்னு சொல்றாங்களா, அந்த சர்ஜரி அப்படின்றது ரஜினி சார் வந்து ரொம்ப வெல் பிளான்டாவே எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் கண்டிஷன் எனக்கு இருக்கு, நான் போகணும், ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை யார் வந்து கான்ட்ரவர்சியலா மாத்துறது, இது ஏன் வந்து லோகேஷ் கனகராஜுக்கு எதிராக திருப்பி விடுறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதை செய்யறவங்க யாருன்னு பார்த்தா ரஜினி ஃபேன்ஸ் தான். ரஜினி சாருடைய உடல்நிலை என்ன அப்படின்றது ரஜினி சாருக்கு தெரியும். ரெண்டாவது வந்து அவர் இன்னும் ஐம்பது நாற்பது வயதுல இல்ல, அவர் வந்து எழுபத்தி மூணு வயதாகுது. அப்ப எழுபத்தி மூன்று வயது நபருக்கு என்னென்னலாம் வந்து வயோதிக பிரச்சனைகள் வருமோ அத்தனை பிரச்சனைகளும் அவருக்கு இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அவர் பண்ணிட்டு வந்தாரு. அதுக்கு பிறகு வந்து கோவிட் டைம்ல அவருக்கு நிறைய மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருந்தது. அதனாலதான் அவருக்கு அரசியலுக்கு வரல அப்படின்றத சொன்னதுக்கான காரணமும் கூட, அந்த முடிவு அவர் எடுத்ததுக்கு முக்கியமான காரணம். அண்ணாத்த படம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த படம் வந்து ப்ராப்பராகவே நினைச்ச மாதிரி எடுக்க முடியலைன்னு சிவாவே சில நேரங்கள்ல பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து அவருக்கு இருக்கு. இப்ப அவருடைய மெடிக்கல் கண்டிஷனை போய் இந்த டைரக்டர் தான் அப்படி பண்ணி விட்டாரு அப்படின்னு சொல்றது சரியான ஒரு வாதமாகவே தெரில. எப்படி அந்த டைரக்டர் காரணமாக முடியும்? நீங்க நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டு தானே அந்த படத்துக்குள்ள வந்திருக்கீங்க. அந்த ஃபைனல் ப்ராடக்ட் வந்து நல்லா வரணுன்றதுக்காக தான் அந்த டைரக்டர் ஒர்க் பண்றாரு. இன்கேஸ் அவர் வந்து மலையில நடிக்க வச்சிருந்தாலும் சரி, வேற ஏதாவது ஒரு சீன்ஸ்ல வந்து அவர் நடிக்க வச்சிருந்தாலும் கூட அந்த கண்டிஷனுக்கு ஒத்துட்டு தானே நீங்க வர்றீங்க. இந்த இந்த சீன் எடுக்காதப்பா எனக்கு வேணாம் அப்படின்னா எடுக்க மாட்டாங்க, கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜை பொறுத்தவரையில அவருடைய குட் ரெக்கார்டுன்றது அவரு சொன்ன தேதியில படத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இல்ல அதுக்கு முன்னாடியே படத்தை முடிச்சு கொடுத்துருவாரு. ஆஹ் பட்ஜெட்டிங்கை பொறுத்தவரையில ரொம்ப வந்து எக்ஸ்பென்சிவா அதிகப்படுத்திட்டே இருக்க மாட்டாரு.
ம்
இப்ப இந்த அட்லியெல்லாம் கூட அதுலதான் வந்து குறை சொல்லுவாங்க, சொன்ன பட்ஜெட்ல படத்தை முடிக்க மாட்டாரு, அதை விட டென் பிப்டீன் டைம்ஸ் அதிகமாகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா. ம்
அந்த மாதிரிலாம் லோகேஷ் கனகராஜ் பண்ணல. இதுவரையும் பண்ண எல்லா படங்களுமே வந்து சொன்ன தேதியில அவர் வந்து கரெக்டா ப்ரொடியூசர்ஸ் ஃப்ரெண்ட்லியா ஆக்டர் ஃப்ரெண்ட்லியா தான் வந்து படங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. பண்ண படங்கள் எல்லாமே ஹிட்டு. விஜயை வச்சே பேக் டு பேக் மிகப்பெரிய ஒரு வெற்றி படங்களா மாஸ்டரும் லியோவும் இருந்திருக்கு. அப்படின்றப்ப அவர் இந்த விஷயத்துல குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா ரஜினி ஃபேன்ஸ் வந்து இன்னுமே ரஜினி வந்து ஐம்பது வயதுல இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு டைரக்டர் மேல வந்து பலிய போடுறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இது பத்தி சன் பிக்சர்ஸோ இல்ல பேச வேண்டிய ரஜினி சாரோ வந்து ஒரு சின்ன அறிக்கை கூட விட்டுருக்கலாம். ஏன்னா அவர் வந்து இந்த நன்றி சொல்லி ஒரு கடிதம் ஒன்று போட்டிருந்தாரு.
ம்.
முக்கியமான நபர்களுக்கு அவங்கள கோட் பண்ணி ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாரு. அப்பவே வந்து இந்த மாதிரி நான் நெக்ஸ்ட் ஷெடியூல் வந்து அக்டோபர் பிப்டீன்த் நான் போக போறேன், இல்ல இது வந்து ஆல்ரெடி பிளான்டான ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா மேபி டைரக்டரை யாரும் குறை சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ரஜினி சாருடைய ஹெல்த் இஷ்யூக்கு முக்கியமான காரணமே லோகேஷ் கனகராஜ் தான். அவர் வந்து ரஜினி சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாரு, அவருக்கு ஆப்டாக இல்லாத சீன்ஸ் எல்லாம் அவருக்கு கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுத்தி நடிக்க வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான ப்ரொஜெக்ஷன் ஒன்று போயிட்டு இருக்கு. அதனாலதான் லோகேஷ் கனகராஜ் எப்பயுமே வந்து இதை பத்தி எல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாரு, அப்படியே நழுவி எப்படியா போயிடுவாங்க. பட் இதை பத்தி எப்படியா பேசி ஆகணும், ஏன்னா நம்மளுடைய ஸ்டாண்டை சொல்லணும். ஏன்னா இருபது நாள் நம்ம வந்து ஹைதராபாத்ல வேற ஒரு லொக்கேஷன்ல நம்ம வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அங்கேருந்து பார்க்கும்போது யூடியூப்ல சோசியல் மீடியால இந்த மாதிரி தவறான கருத்துக்களை போட்டுட்டு இருக்காங்க. அது அவருடைய குட் இமேஜ் இருக்குல்ல, இவ்வளவு நாள் அவர் பில்ட் பண்ண ஒரு இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜை வந்து கொஸ்டின் பண்ற மாதிரி அது இருந்தது அப்படின்றது தான். அவருடைய அந்த பேட்டிக்கு பிறகும் கூட நிறைய பேர் வந்து இதுல கிளாரிபிகேஷன் இல்லை, என்ன இருந்தாலும் டாக்டர்ஸ் வந்து டூ த்ரீ வீக்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதுக்கு பிறகு செக் பண்ணிட்டு தான் அவர் ஷூட்டிங் போவாரு அப்படின்றது தான் ஒரு இயல்பான நிலையே இருக்கும். ஆனா இவர் எப்படி வந்து அக்டோபர் பிப்டீன்த்து நாங்க அடுத்த ஷெட்யூல் போக போறோம் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இவர் தான் ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கொஸ்டின் பண்றது கற்பனையினுடைய உச்சம்னு நான் நினைக்கிறேன்.
லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு வளர்ந்து வரும் ஒரு டைரக்டர். இந்த மாதிரி இஷ்யூ வந்து அவரோட வளர்ச்சி வந்து தடுக்குமா?
லோகேஷ் கனகராஜுடைய வளர்ச்சியை இது தடுக்குமா கெடுக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனா லோகேஷ் கனகராஜை பொறுத்தவரையில இந்த கூலி படம்ன்றது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி ஃபில்மா இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருடைய ஃபில்ம் மேக்கிங்ல வந்து ஒரு கிராஃப்ட் இருக்கு அப்படின்றதுனால தான் அவருடைய எல்லா படங்களுக்கும் ஒரு ஹீரோக்கு எந்த அளவுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கோ அதே மாதிரி இல்ல அதுக்கு கீழே ஓரளவு அவருக்குமான அந்த ஃபேன் ஃபாலோவிங் அப்படின்றது இருக்கு. இளைஞர்கள் மத்தியில Lokesh Kanagaraj style of film மேக்கிங்ன்றதை வந்து ரசிக்கிறாங்க.
ம்.
இப்ப அவர் மாஸ்டர் படத்திலே அவர் சொல்லியிருப்பார்ல, இது வந்து ஐம்பது சதவீதம் தளபதி படம், ஐம்பது சதவீதம் என்னுடைய படம் அப்படின்னு.
ம்.
லியோ படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது என்னுடைய படம் அப்படின்னு ஓன் பண்றாருல. நிச்சயமா அந்த கூலி படத்தை அப்படி அவர் ஓன் பண்ணுவாரா அப்படின்றது பெரிய ஒரு கொஸ்டினா இருக்கு. இப்ப இந்த லியோ படம் முடியும் போது இல்ல இந்த விக்ரம் படத்தை பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து லோகேஷ் கனகராஜோட ஒர்க் பண்ணணும். நிறைய ஆக்டர்ஸ் தெலுங்கு அதே மாதிரி பாலிவுட் ஆக்டர்ஸ் கூட வந்து லோகேஷ் கனகராஜ் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பெரிய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் காமிச்சாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தலைவர் நம்மளை கூப்பிடுறாரு, நம்மளுடைய படத்தை வந்து பார்த்து ரசிச்சு அவர் கூப்பிடுறாரு, அவருக்கு ஒரு படம் பண்ணணும்னு கேட்கிறாரு அப்படின்றப்ப நம்ம பண்ணுவோம் அப்படின்ற ஒரு முடிவோட தான் அவங்க போறாங்க. அப்படின்றப்ப அதுக்கான ரெஸ்பெக்ட் இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா ரஜினி சார் வந்து அட்லீஸ்ட் ஒரு ட்வீட் போட்டிருக்கணும். இந்த மாதிரி ஒரு இஷ்யூ சோசியல் மீடியால வைரல் ஆகும்போது இதை கிளாரிஃபை பண்றது அவருடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அவர் வந்து நன்றியெல்லாம் போட்டிருந்தார்ல, அவர்னா அவர் உட்காந்து டைப் பண்ண போறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியால ஒரு விஷயம் வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நிச்சயமா அவருடைய டீம் வந்து சொல்லியிருப்பாங்க, இல்லை அவங்களுடைய மகள்களே சொல்லியிருப்பாங்க. சொன்னோடனே இதை பத்தி ஒரு கிளாரிஃபிகேஷன் ஒன்று போட்டுருங்க அப்படின்னு சொன்னா போட போறாங்க. ஸோ அதெல்லாம் அவர் போடாம இருந்தது நிச்சயமா லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு பேட் நேம் தானே. இது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி ஃபில்மா லோகேஷ்க்கு அமைகிறதுக்கான அந்த வாய்ப்பு அப்படின்றது குறைவா கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா திட்டமிட்டபடி லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை வந்து முடிச்சிருவாரா அப்படின்றதுலயும் கொஸ்டின் இருக்கு. ஏன்னா அந்த அண்ணாத்த படமும் சரியான நேரத்துல அது வந்து வெளிவரல, ரொம்ப டிலே ஆகி தான் வெளிவந்தது. அதே மாதிரி அதுல நிறைய சீன்ஸ் வந்து ரஜினி சாருடைய கம்ஃபர்டபிலிட்டிக்காக மாத்துனாங்க. அதனால அது வந்து பெரிய ஒரு வெற்றி படமா இல்லை. ஆனா அந்த படத்துல பார்த்தோம்னா எல்லா பாடல்களுமே நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். டி இமான் வந்து நல்லா போட்டிருப்பாரு. அதே மாதிரி ரஜினி சாருடைய கம்ஃபர்டபிலிட்டிக்காக திருப்பி சீன்ஸ் எல்லாம் மாத்துனாங்க அப்படின்னா நிச்சயமா அவருடைய அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்பஸ் அவர் அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவு. இந்த படம் கொஞ்சம் டிலே ஆகி கூட ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி ஜெயிலர் டூ எல்லாம் வந்து என்ன மாதிரி நடக்குமா இல்லையா அப்படின்றது கூட தெரியல. ரஜினி சாரை பொறுத்தவரையில அவர் நிறைய என்டர்டைன் பண்ணிட்டாரு. ரஜினி ரசிகர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய உடல்நிலையை நீங்க பாத்துக்கோங்க, நீங்க நடிக்கிறதெல்லாம் நீங்க ஏற்கனவே நடிச்ச படத்தை நாங்க போட்டு பார்த்துப்போம், நீங்க வந்து உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கோங்க, மீண்டும் மீண்டும் நடிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவர் வந்து எப்படி இன்னைக்கு ஒரு யங் ஆக்டர்ஸ் வந்து அடுத்தடுத்து படங்கள் கமிட் ஆவாங்களோ அதே மாதிரி அடுத்த ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்து கமிட் பண்ணி வச்சிருக்காரு. இன்னைக்கு இந்த லப்பர் பந்து டைரக்டர் கூட கூப்பிட்டு ஏதாவது கதை வச்சிருக்கீங்களான்னு கேட்பாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் ரொம்ப ஒரு ஈகரா, ஒரு அவருடைய எனர்ஜி அப்படின்றது வேற லெவல்ல இருக்கு அப்படின்றது உண்மைதான். ஆனா அவருடைய வயது அப்படின்றது அதுக்கு ஈக்குவலா இல்லை அப்படின்றதையும் ஏத்துக்கணும்.
இப்போ சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா நிறைய படம் வந்து பாதி வரைக்கும் எடுத்துருவாங்க, ஆனா டிராப் ஆயிடும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கூலி படம் டிராப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கூலி படம் டிராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, பட் ஆனா டிலே ஆகி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சொன்ன தேதியில அவங்களால அந்த படத்தை எடுத்து முடிக்க முடியாது. ஏன்னா மேபி இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்னால கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் ஆனால் சன் பிக்சர்ஸை பொறுத்தவரையில அவ்வளோ ஈஸியாக வந்து ட்ராப் பண்ண மாட்டாங்க. ரெண்டு, இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஃபிலிம் தானே, பெரிய டைரக்டரு, பெரிய ஹீரோ, அதில் நடிக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் பார்த்தோம்னா வெளி ஸ்டேட்லேருந்து அவங்க எல்லாமே, நாகார்ஜுனாலாம் பெரிய ஹீரோ தெலுங்குல.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பெரிய ஹீரோஸ் இருக்கிறதுனால நிச்சயமாக இது ட்ராப் அவுட்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி பே பண்ணியிருப்பாங்க சேலரிஸ் எல்லாம். இப்போ படமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப மேபி சொன்ன தேதியில் அது ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அவங்க ரிலீஸ் டேட்லாம் சொன்ன மாதிரி தெரில, கொஞ்சம் அதில் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
மற்றபடி படம்லாம் ரிலீஸ் ஆயிரும். படம்லாம் ரிலீஸ் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு. அதுவும் சன் பிக்சர்ஸ்லாம் வந்து ஒரு மணி இருக்கக்கூடிய ஆட்கள், அவங்கள்ட்ட வந்து இனஃபான ஒரு பேக்கிங் இருக்கிறதுனால, மணி பேக்கிங் இருக்கிறதுனால நிச்சயமாக அப்படி ஈஸியாலாம் ட்ராப் பண்ண மாட்டாங்க.
அதுக்கு பிறகுமே அவங்க பிளான் பண்ணியிருக்காங்களா ஜெயிலர் டூ.
ஜெயிலர் டூ.
ஏன்னா இந்த அண்ணாத்த படம் சரியா போகலைன்றதுனால தான் சன் பிக்சர்ஸ்ல படம் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ரஜினி வந்து அடுத்த படம் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா கோவிட் டைம்ல நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க சன் பிக்சர்ஸ் வந்து ரஜினி சாருக்கு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவருடைய ஹெல்த்து பொறுத்து அந்த படத்தை வந்து ஷூட் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் வந்து பெரிய லிவரேஜ் கொடுத்துருந்தாங்க. பேக் டு பேக் வந்து ஷெடியூல் போடாமல் அவருடைய கன்வீனியன்ட்டுக்கு அந்த படம் நடந்தது. ஸோ அதெல்லாம் தான் அந்த படத்தில் வந்து அவங்க பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணது. அதனால தான் அடுத்த படம் நான் பண்ணித்தரேன் அப்படின்றாரு. ஜெயிலர் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கு பிறகு கூலி கமிட் ஆகுறாங்க. ஜெயிலர் டூக்கான ஒர்க்கெல்லாம் வந்து நெல்சன் பண்ணிட்டு இருக்காரு. ஜெயிலர் டூ வந்து சன் பிக்சர்ஸ் தான். ஸோ அதனால் சன் பிக்சர்ஸை பொறுத்தவரையில் ரஜினி அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க. அவரும் அவ்வளோ சீக்கிரமாக நடிக்காமலாம் போயிட மாட்டார். பட் ஆனால் இன்னும் அவருடைய ஹெல்த்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்த்துக்கலாம். நிறைய நடிகர்கள் இப்போ இந்த அமிதாப் பச்சன்லாம் அடிக்கடி எல்லாரும் சொல்றதுக்கான காரணம்ன்றது உங்கள்கிட்ட வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி நீங்கள் கொஞ்சம் முக்கியமான ரோல், உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய ரோலில் மட்டும் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா நிறைய படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து டே அண்ட் நைட்டு ஷூட் பண்ணுறதுக்கான ஸ்கோப் இருக்குது இந்த மாதிரி ரெகுலர் படங்கள் பண்ணும்போது. ஸோ அங்கே நீங்கள் தான் பெரிய இம்பார்ட்டன்ஸ், நீங்கள் தான் பிஸ்னஸ்ன்னு வரும்பொழுது உங்களுக்கான எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் அப்படின்றது நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த வேலையை பண்ணாலும் கூட உங்களால தான் அந்த படம் அப்படின்னு வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த படத்தினுடைய வெற்றி தோல்வி இல்லை அந்த படம் வந்து படத்தினுடைய ரெஸ்பான்ஸு அதில் வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாமே உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில் சைக்காலஜிக்கலாக பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் எல்லாருமே ரஜினி சாரை பார்த்து சொல்றது, அவருடைய நலன் விரும்புகள் நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நீங்கள் நடிச்சது போதும், அப்படி நடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சூஸியாக நீங்கள் வந்து பண்ணுங்க, கேரக்டர் ரோல் மாதிரி பண்ணுங்க. இப்போ அமிதாப் பச்சன் பண்றாருல அந்த மாதிரி ரோல் பண்ணுங்க.
ம்
ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பெரிய படத்தில் கமிட் ஆகி ரொம்ப ப்ரெஷர் போட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய வயதுக்கு வந்து அது ஏற்ற ஒன்றா இல்லை அப்படின்றது.
ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகாது அந்த மாதிரி விஷயம்.
நிறைய நேரங்களில் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகாதுன்னு இல்லை. இப்போ ரஜினி சாரை பொறுத்தவரையில அவரை மாசா காமிச்சா மட்டும்தான் ஒர்க் ஆகும். நீங்கள் வேற எந்த வகையிலையும் அவரை காமிச்சிங்க அப்படின்னாலும் அது ஃபெயிலியராக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் தான் நிறைய படங்கள் இருக்கு. அவருடைய படங்களே இப்போ ரீசெண்டாக வந்தது தர்பார்லேருந்து நிறைய படங்கள் வந்து இருக்கு.
கபாலியில் ஆரம்பிச்சது.
கபாலி, காலா, இதெல்லாம் வந்து சப்ஜெக்ட் ஓரியன்ட் ஃபிலிம்.
காலா. ம்
அதுல எல்லாம் வந்து அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமா தெரிய மாட்டார். இப்போ ஜெயிலர்ல எல்லாம் பாருங்க, அவருடைய நடிப்புன்றது ரொம்ப மிக குறைவு தான்.
கம்மியாக
ஆனா வந்து அவர் அவரை போர்ட்ரே பண்ண விதம் இருக்குல்ல, அதுதான் ஒரு பெரிய மாச ஒரு ஆடியன்ஸ்க்கு ஒரு கூஸ் பம்பை ஏற்படுத்துது.
வின்டேஜ் ரஜினி.
ரெண்டாவது அனிருத்துடைய பாடல்கள், அது வந்து ரஜினிசத்தை வந்து என்லைட்டன் பண்ற மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ்ஸா இருக்குன்னு நினைக்கிறேன்.